இவ்வளவுதாங்க கடையில இருக்கிற மொத்த படையும் உங்களுக்கு காமிச்சாச்சு. இனிமே உங்களுக்கு காமிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. என்னங்க, உங்களை பார்த்தா பெரிய மனுஷனா தெரியுது, நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா?
சொல்லலாம் சொல்லலாம். ஏங்க 9 மணிக்கு நம்ம கடைக்குள்ள நுழைஞ்சோம், இப்ப மணி 3 ஆச்சு. இது வரைக்கும் அந்த ஆள் சாப்பாட்டு கூட போல. இன்னும் யோசிச்சா இருந்தா எப்படிங்க?
டேய், என்னடா 3 ஆச்சு 4 ஆச்சுன்ட்டு? நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு உலகத்துல யாருமே கட்டாத அளவுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணுங்கிறது என் ஆசை. அதான் இருந்தாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். நீ என்னமோ 3 ஆச்சு 4 ஆச்சுங்கிற.
இத பாருங்க, போன வாரம் மந்திரி மாளிகை இங்க தான் புடவை எடுத்தாங்க, 50,000 ரூபாய்.
யோ, மந்திரி வாங்கினா நான் வாங்கணுமா? என்னமோ பெருசா 50,000 50,000ங்கிற. எங்கயா 1 லட்ச ரூபாயில ஒரு புடவை எடு.
லட்சம் ரூபாய் இல்லையா?
அது ரொம்ப ஈஸிங்க. 50,000 ரூபாய் படம் ரெண்டு எடுத்தா லட்ச ரூபாய் ஆயிருது.
வாய மூடுறா. எனக்கு ஒரே புடவை லட்ச ரூபாய் மதிப்புல வேணும்.
நீங்க சொல்றத பார்த்தா தங்கத்திலேயே ஜரிகை கட்டி முத்து பழம் எல்லாம் கோத்து ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி தான் செய்யணும் போல இருக்கு.
ஏன் செய்ய?
நெசமாவா?
ஆமாயா, நான் சொன்ன மாதிரி ஒரு புடவை தயார் பண்ண. அதுக்கு வேண்டி நகரத்தெல்லாம் பக்கத்து கடையில் நீயே வாங்கிக்கோ. அடுத்த வாரம் நான் வர்றேன். எல்லாத்தையும் ஒரு பொம்மையில போட்டு போட்டு அலங்காரமா வைய. நான் வந்து பார்த்துட்டு கையோட காசு கட்டி வாங்கிக்கிறேன். இந்தா 20,000 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக்கோ.
இந்த வீடாடி ஊர்ல இருக்கிறதுலயே பெரிய வீடுன்னு சொன்னாங்க.
கல்யாண வேலையெல்லாம் மும்முரமா நடந்துட்டு இருக்கு. இந்த வீடாதான் இருக்கும். இறங்கு.
சம்பிளி என்ன
யாரோ வந்திருக்காங்க.
அடே வாங்க நீ வாங்க. என்ன திடீர்னு கல்யாணம் பண்ணி இங்க வந்திருக்கீங்க? ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லி அனுப்பிச்சிருந்தா நான் விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிருப்பேன்ல. இப்ப ஒண்ணு குறைஞ்சு போல. டேய் நீ போய் ஆட்டாடி, நீ போய் கோழி எப்படி, டேய் நீ போய் காடை கௌதாரி பிடிச்சிட்டு வாடா.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் உடனே திரும்பி போனோம். வீட்டுல யாரு இருக்காங்க?
ஐயனு ஆத்தாலும் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக ஊருக்குள்ள போயிருக்காங்க. டெய்லர் இன்னைக்கு புதுசா ஒரு துணி கொடுத்தாரா, அதை போட்டு போட்டோ எடுக்கிறதுக்காக ராஸ்குட்டி போயிருக்காரு.
புது ட்ரெஸ் போட்டு போட்டோ பிடிக்கிறதுக்கா? புரியலீங்களே.
அதை ஏன் கேக்குறீங்க? அது ஒரு பெரிய கூத்து. கல்யாணம் ஆகட்டும், கதை கதையா சொல்றேன். சரி வாங்க உள்ள போலாம்.
அவங்க வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகுமா?
இல்ல இல்ல இப்ப வந்துருவாங்க வாங்க.
அப்ப நான் வெளியிலே நிக்கிறேனே.
உங்களை வாசல்ல நிக்க வச்சு பேசுறேன் ராஸ்குட்டிக்கு தெரிஞ்சது நம்ம துணிங்க நீல அவுத்து விட்டு கோமணத்தோட நிக்க வச்சு சாட்டை வர எடுத்து புடி புடின்னு புடிச்சிருவாரு. உள்ள வாங்க.
இல்லைங்க பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏகப்பட்ட சமாச்சாரம் இருக்கு, உள்ள வந்து பாருங்க.
பாப்பலாம்.
வாங்க வாங்க, இப்படி வாங்க வாங்க. எங்க முதலாளி ராஜ பரம்பரைங்க. இது அவங்க தாத்தாவுக்கு தாத்தாங்க, இது அவங்க தாத்தாங்க. இங்க பாருங்க, எல்லாம் உங்கால் படம் தான், கண்கொள்ளா காட்சி. மட்டையை பிடிச்சிட்டு டபுள் ஆட்டு கொடுத்துருக்காரு. இங்க பாருங்க, எங்க வீட்டு பிள்ளை எம்சிஆர் கூட. இங்க பாருங்க, வேட்டைக்காரன் எம்சிஆர் கூட. இந்த படத்தை பாருங்க, குஸ்தி போடுற மாதிரி. இதுல கூட டபுள் ஆட்டு கொடுத்துருக்காரு.
உங்கால் சரியான போட்டோ பிரியரா இருப்பார் போல இருக்கு.
அதே ஏன் கேக்குறீங்க? 1001 எம்ஜிஆர் மாதிரி ரொம்ப நாளா ஒரு துணி எடுத்து தச்சு வச்சிருக்காருங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கூட 1001 ஜெயலலிதா மாதிரி ஒரு துணி எடுத்து தச்சு ரெண்டு பேரும் ஜோடியா நின்னு போட்டோ எடுத்துக்கணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காருங்க. நான் வேணா டெய்லர் கூட்டி வந்துட்டுமா, இப்பவே அளவு எடுத்துருவாரு.
ஐயோ எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
ஐயா
வணக்கங்க.
வணக்கம். என்ன விஷயம்?
நம்ம ஊர் பஞ்சாயத்துல ரொம்ப நாளா டிவி இல்லாம இருந்துச்சுங்க. நம்மள ஒண்ணு வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தவங்க.
அதான் அடுத்த வாரம் வாங்கி தரேன்னு சொன்னேன்ல.
இல்லம்மா, டிவி பொட்டி வந்துருச்சுமா.
வந்துருச்சா? யார் வாங்கி தந்தா?
கவர்மெண்ட்ல இருந்தே புத்தம் புதுசா ஒரு பொட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்கம்மா. பஞ்சாயத்து கட்டடத்துல ஜனங்கள்லாம் தயாரா இருக்காங்கம்மா. நீங்க வந்து மொத மொத உங்க கையால ஓட்டி கொடுத்தா ராசியா இருக்குமா.
நல்லா தட்டுங்க தட்டுங்க.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது செம்புலி. உங்க பாளையத்து பொண்ணு ருக்மணி என்ன தப்பு பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இந்நேரம் எங்க ஐயா அந்த பொண்ணு வீட்டு முன்னால டென்ட் அடிச்சு, அதை நான் வார்த்தையா சொன்னா அவ்வளவு நல்லா இருக்காது, நீங்க காட்சியாவே பாருங்க.
இத பாரு ருக்மணி, இந்த மெழுகுவர்த்தி முழுசா எரிஞ்சு அணையிறதுக்குள்ள நீயா உன் மனசை மாத்திட்டீன்னா உன்னை மகாராணி மாதிரி ஊர்வலமா கூட்டு போய் தாலி கட்டுவேன். அப்படி இல்ல உன்னை நடுவீதிக்கு இழுத்து வந்து வலுக்கட்டாயமா நான் தாலி கட்ட வேண்டியிருக்கும். இதை யாருனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
எனக்கு என்னமோ அந்த ஆள் உன்னை விடுற மாதிரி தெரியல.
ஆமா பாரு, வீட்டுக்கு முன்னாடி டென்ட் அடிச்சு காதல் ஜோதி ஏத்தி வச்சிருக்காரு.
வாய் முட்ரி. காதல் ஜோதியா காதல் ஜோதி. முதல்ல அந்த மெழுகுவர்த்தியை தூக்கி எறிஞ்சிட்டு தான் மறுவேலை. வாங்கடா. மெழுகுவர்த்தி நெருங்காதீர், சுற்றிலும் கண்ணி வெடி உள்ளது.
அம்மா, மாவாட்டுல பாதியிலே விட்டு வந்தேன், என்ன ஆச்சுன்னு பாத்து வந்துடுறேன்.
ஏய் மாவ, நான் தானே தரல, என்ன கூப்பிடாம போற?
வேணாண்டி, அவர் எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காரு. ஏற்கனவே ஒரு ஆள் வேற அடிபட்டு கிடக்குறான். இந்த வம்பே வேண்டாம், வந்துட்டு போயிடலாம்.
ருக்மணி, அடுத்தது அடிதடி குத்து வெட்டு நீண்டுகிட்டே போகும் போல இருக்கு. பேசாம சமாதானமா போயிரு.
ஐயா நல்லா நடிச்சனுங்களா?
பிரமாதமா நடிச்சேன். இந்த
நீங்க நல்லா இருக்கு.
அமைதி அமைதி, ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளாம வாங்க, நிதானமா பாருங்க.
எதுக்காக இவ்வளவு பெரிய கியூ நிக்குது?
அன்னைக்கு டிவில காமெடி பண்ண மாதிரி இன்னைக்கு ஏதோ பண்ண போறாரு போல இருக்கு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மாப்பிளடி, தினம் புதுசு புதுசா ஏதாவது வித்தியா காமிச்சிட்டு இருக்காரு.
அக்கா மார்களே, அம்மா மார்களே, நல்லா பாருங்க. அன்னைக்கு எங்க ஐயா காதல் ஜோதி ஏத்தி வச்சாரு. இன்னைக்கு கல்யாண பரிசு அலங்காரமா நிக்க வச்சிருக்கிறாரு. புடவை நகையெல்லாம் சேர்த்து மொத்த மதிப்பு 3 லட்சம் ரூபாய். இவ்வளவு யாருக்காக? தான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்காக. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு எங்க ஐயாவை இதே தெய்வமா நினைக்க வேண்டாம்.
அடடடடட, என்ன நகை என்ன புடவை இல்ல? அதானே. என் தம்பி, உங்க அழகுக்கும் அந்தஸ்துக்கும் வேற பொண்ணே கிடைக்கலையா? போயும் போய் இந்த ஒட்டகத்துக்கு பின்னால சுத்துறீங்க.
சொன்னாப்புல அப்படி என்ன அழகு சொட்டுதுன்னு வேண்டாம்.
எல்லாம் படிச்ச திமிரு.
ஏய், ஊர்ல ஒருத்தரும் உன் பக்கம் இல்ல, எல்லாம் அந்த ஆள் பக்கம் தான். இதுக்கு மேல அவமானப்பட வேண்டாம், பேசாம சரண்டர் ஆயிடு.
கல்யாணத்தை இங்க வச்சுக்கலாம்னு சொன்னீங்க, அதனாலதான் பொண்ணை முன்கூட்டியே வர சொல்லிட்டேன்.
இந்த பொண்ணு கூட பரவாயில்லைங்க, நம்ம ராசுகுட்டிக்கு ஏத்த மாதிரி லட்சணமா அழகா இருக்கு.
உள்ள கூட்டிட்டு போங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
சௌக்கியமா இருக்கீங்களா அண்ணி?
ஐ, நீ தானே ராஜ்குட்டி மாமா? எனக்கு தெரியும், எங்க அம்மா போட்டோ காமிச்சாங்களே. நீ ஏன் மாமா என்ன பார்க்க வர்றதில்ல? பேசு மாமா.
இல்ல, நான் கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன்.
ஆ சரி.
ஏங்க, இது சமீபத்துல வந்த பழக்கமா இல்ல ஆதில இருந்தே இப்படிதானா?
பிறந்ததுல இருந்தே இப்படித்தான். பாக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறமா சரியா போகுதான்னு.
ஓஹோ, உங்களுக்கு கூட கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சரியாச்சுங்களா?
நாங்க உள்ள இருக்கிறோம் அண்ணி. நட உள்ள.
கையை விடு, இல்லைன்னா கடிச்சு வச்சிருவேன்.
இது பாரு, இதனால எனக்கு உங்க அப்பனுக்கு சண்டை வந்தாலும் சரி, இந்த பொண்ணு மட்டும் நமக்கு வேண்டவே வேண்டாம். உங்க அப்பா கிட்ட சொல்லி நான் உனக்கு வேற பொண்ணு பார்க்க சொல்றவா?
ஆத்தா, அப்பா நேத்தே பத்திரிக்கை அடிக்க சொல்லி வார்த்தை கொடுத்துட்டாரு. இனிமே வார்த்தை மாறணும்னா அசிங்கம்.
வேண்டாங்க, வேணா அந்த பொண்ணுக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேன்.
வாய் மூடு.
என்னத்த வாய மூடு? கல்யாண பந்தல்ல வெடிகுண்டு வைக்கல, என் பேர் செம்புலி இல்ல.
என்ன மச்சான் இங்கெல்லாம் போய் தவிட்டு கொட்டிக்கிட்டு?
ஏய், நீ எதுக்கு இங்க வந்த?
இங்க வராம வேற எங்க போறதா?
இத பாரு, நேத்து எங்க அப்பா ராஸ்குட்டி உன்னை நான் நம்புறேன்னு சொல்லி சொன்னாரு. இப்ப நீங்க வந்து இப்படி கலாட்டா பண்ணிருக்காரு தெரிஞ்சது எங்க அப்பா என்ன தொலைச்சு கட்டிடுவாரு. ஐயோ ஐயோ, வா. இத பாரு, இந்த வழியா ஒரே ஓட்டமா ஓடிரு. இத பாரு, உன்னை தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன மாட்டி விட்டுறாத, காப்பாத்து.
யோ, இப்ப நான் போனா அவர் கண்டிப்பா என்ன பாத்துருவாரு. நான் போய் இந்த வக்க போருக்குள்ள ஒளிஞ்சுக்கிறேன். அவர் போனோன்னு நான் வெளியில வந்துடுறேன்.
சீக்கிரம் சீக்கிரம் ஓடு. புலி.
மச்சான், அப்பா போனோன்னு கூப்பிடு.
ஏண்டா ராசுகுட்டி?
அப்பா,
ஆளுங்க ஒழுங்கா வேலை பாக்குறாங்களான்னு கவனிக்காம நீ ஏன்டா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க?
இல்லப்பா, சில வேலைங்கெல்லாம் நம்ம பொறுப்பா பாக்குற அளவுக்கு ஆளுக்காரங்க பார்க்க மாட்டாங்க.
அந்த லிஸ்ட் எடு.
எந்த லிஸ்ட் மச்சான்?
அதான் நோட்ல பேர் எழுதுனமே அது.
இந்தாங்க மச்சான்.
ஏண்டா ராசுகுட்டி, மேவர காட்டுல உரம் போட சொன்ன போட்டாங்களா? என்னடா போட்டாங்களா?
போட்டாச்சுப்பா. அப்பா வெயிலாக அப்படி நிழல்ல போய் உட்காந்து பேசலாமா?
இருக்கட்டும் இருக்கட்டும். ஏண்டா நாளைக்கு மஞ்ச காட்டுல ஆளுங்களை விட்டு களை எடுக்க சொல்லு. அப்படியே நம்ம நடுக்கணத்துல
என்ன பண்ற?
மாட்டுக்கு தீனி வைக்கணுங்க.
நான் அப்பயே வச்சாச்சு, நீ போ.
அட காலையில இருந்து மாடு அம்மா அம்மான்னு கத்திட்டு இருக்க, காதுல வேலை.
டேய் டேய், நான் அப்பயே வச்சாச்சுன்னு சொல்றேன்ல, போடா.
இல்ல கையெடுங்க, நான் வச்சே தீருவேன்.
டேய் போடட்டும் விடேண்டா.
டேய் டேய், இல்லப்பா நான் அப்பயே போட்டேன். இங்க வாடா, நீ போ. நீ போய் பருத்தி காட்டுல வேற வேலையை பாரு. அப்பா இங்க நல்லா இருக்கு, வெயிலா இருக்கு, அங்க நிழலுக்கு போலாம் வா.
என்னங்க என்னங்க அது பட்டு கோண மாதிரி இருக்கு? இத கட்டுற அளவுக்கு நம்ம காட்டுல யாரும் அவ்வளவு அந்தஸ்தா இல்லையே. ஒருவேளை நீங்க கட்டிட்டு ஜருக ஜருக குத்துதுன்னு அவுத்து விட்டீங்களா? காயங்க ஒண்ணு ஆயிலையே. ஏன்னா கல்யாண நேரம் பாருங்க.
இல்ல அத பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுப்பா.
இது பொம்பளைங்க போடுற தாவணி மாதிரி இல்ல?
இல்ல இல்ல, யாரோ பிடிக்கலன்னா தூக்கி வீசிட்டு போயிட்டாங்க.
ஏய் தூக்கி போடா போடா.
பட்டு கோமணத்தோட அருமை யாருக்கு தெரியுது?
மச்சான் அப்பா போயிட்டாரா? ஆனாலும் நீ ரொம்ப மோசம் மச்சான். உதட்டு வேற கடிச்சிட்ட, தாவணியையும் உருவிட்ட, உள்ள உடம்பெல்லாம் ஒரே அரிப்பா அரிக்குது. நல்ல வேளை முன்னாடி உங்க அப்பா வந்துட்டாரு, இல்ல இந்நேரம் என் கற்பே பறி போயிருக்கும்.
ஐயோ
அம்மா, இத்தனை பேருக்கு முன்னால இப்படி ஆயிடுச்சு. நான் வர மச்சான். என் தாவணி
இந்தாங்க இங்க இருக்கு.
வர மச்சான், நாளைக்கு பார்க்கலாம். வர சம்பளி.
அப்பா,
என்னடா என்கிட்ட தகராறு பண்ண சொல்லி அவ சொல்லி அனுப்பிச்சிருக்காளா?
இல்லப்பா,
பின்ன பின்ன மறுபடியும் ஏன்டா அந்த வீட்டுக்குள்ள வந்த?
கடைசியா உன்னை பார்த்து ஒரு வார்த்தை பேசிட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போலான்னு நானும் ஆத்தால முடிவு பண்ணிட்டோம்.
அதுக்கு அவ சரின்னு சொல்லிட்டாளா?
ராத்திரி ரயிலுக்கே டிக்கெட் எடுத்துட்டு வர சொல்லுச்சு.
சோத்துக்கு ரெண்டு பேரும் பிச்சை எடுக்க போறீங்களா?
வெந்ததை சாப்பிட்டுக்குவோம், விதி வந்தா போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆத்தா இங்க வர்றேன்னு சொல்லுச்சு.
எதுக்கு?
30 வருஷத்துக்கு முன்னால உனக்கு ஆத்தாளுக்கும் முதல் ராத்திரி அன்னைக்கு ஆத்தா ரூம்குள்ளார நுழைஞ்சதும் அடியே பட்டு புடவையோட கல்யாண கோலத்துல உன்னை பார்க்கும்போது தென்மதுரை தேர் மாதிரியும் அப்புறம் என்னமோ சொன்னையாமே, திரிபுர சுந்தரி மாதிரி இருக்கும்னு சொன்னையா. அதனால ஆத்தா இன்னும் அந்த பட்டு புடவைய பத்திரமா பீரோக்குள்ள வச்சிருக்காங்க. ஆத்தா போகும்போது உன் ஞாபகார்த்தமா அந்த பட்டு புடவை எடுத்துட்டு போறோம்னு சொல்லுச்சு. ஆத்தா வந்தா இல்லைன்னு சொல்லாம அந்த பீரோ கொத்து சாவி கொடுத்துருப்பா. சரி, நான் வரேன். அப்பா, ஆத்தா கடைசி கடைசியா உன்னை பார்க்க வர்றாங்க. ஆத்தா கோவப்பட்டு கொஞ்சம் முன்ன பின்ன பேசினா கூட நீ கோவப்படாம சமாதானமா ஆத்தா பிரியம் போல நடந்துக்கோப்பா. நான் வரேன்.
என்னடா?
என்னப்பா நீ மிளகாயே வச்சிருக்கியா?
என்னடா மிளகா?
ஒண்ணு இல்ல, எங்க பிரிவு தாங்காம நீ அழுகிற போல இருக்கு.
சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. 2 நாளா கண்ணு வலி.
அது சரி, இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு 7 கிலோமீட்டர் போகணும். நடந்து போகணும்னா கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் மோட்டார் பைக் எடுத்துட்டு போயிட்டு வரட்டுமா? வரேன்பா. ஆத்தா, அப்பா சமாதானம் ஆயிட்டாரு. உன்னை உடனடியா பொட்டி படிக்கெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வர சொன்ன.
ராசுகுட்டி, நெசமாவா சொல்றேன்?
ஆமா ஆத்தா, நான் போய் அப்பா கிட்ட ஒரே வார்த்தை, ஏன்பா உண்மையிலேயே நான் உனக்கு பிறந்திருந்தா என்ன இந்த மாதிரி துரத்து விடியான்னு கேட்டேன். அவ்வளவுதான், அப்பா உணர்ச்சி வசப்பட்டு ராசுக்குட்டியை என்ன கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழுதுட்டார் ஆத்தா. அப்புறம் அவரால நான் அழ, நான் அழ அவர் அழ, உணர்ச்சி பூர்வமான கட்டாது ஆத்தா.
நான் இப்பவே என் புருஷனை பார்க்கணும்.
இரு, நீ இப்படியே போவேன்னா கையில ஒரு பொட்டி எடுத்துட்டு போ.
பொட்டியா?
நான் அப்படித்தான் சொல்லியிருக்கேன்.
என்னடா சொல்ற?
இல்ல இல்ல, நம்ம இனிமே ஒரே அடி அங்கதானே போய் இருக்க போறோம், அதை வச்சுக்கிட்டு சொன்னேன். நீ ஒண்ணு பண்ணு, முகம் கழுவி தலை சீவிட்டு வேற புடவை கட்டிட்டு அதுக்கப்புறம் நகை நட்டெல்லாம் போட்டு லட்சுமிகரமா.
பையன் சொன்னா
என்கிட்டையும் சொன்னாப்ல.
ஏதோ போராத காலம்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்படி எல்லாம் நடந்து போயிருச்சு.
விதியை யாரால மாத்த முடியும்னு வேண்டாம்.
உடம்பு இப்படி துரும்பா இழைச்சு போச்சு. சரி வர சாப்பிடுறதே இல்ல போல இருக்கு.
எப்படி நிம்மதியா சாப்பிட முடியும்?
நான் போய் சாப்பாடு எடுத்து வந்துடுறேன்.
இரு, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
ஆட, ஒரு வாய் சாப்பிடுங்க.
அட வேண்டாங்கிற.
அப்பா, ஆத்தா கடைசி கடைசியா உன்னை பார்க்க வருது. ஆத்தா கோவப்பட்டா கூட நீ கோவப்படாம ஆத்தா மனசு போல நடந்துக்கோப்பா.
என்னங்க? என்னங்க, எந்திரிச்சு போய் கையெல்லாம் கழுவிட்டு வந்தா நேரமாகும் இல்ல? அதான் நானே பிசைஞ்சிட்டு வந்துட்டேன். யாரு பாக்குறாங்க? சாப்பிடுங்க. இதையும் ஒரு கடி கடிச்சுக்குங்க.
ம்.
போச்சு, எல்லாம் போச்சு. ராமந்தான்.